வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். பிரம்ம முகூர்த்தங்கிறது ஒரு அற்புதமான ஒரு நேரம், ஒரு கோல்டன் டைம், பிளாட்டினம் டைம். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் 100 மடங்கு வெற்றியை தருன்னு சொல்லிட்டு ஒரு காணொலி பதிவு செஞ்சுருந்தோம். 3 மாதத்தில் 4.5 லட்சம் பேர்த்துக்கு மேலே பார்த்துருக்கீங்க, நன்றி. அதில் நிறைய சந்தேகம் கேட்டிருக்கீங்க. முதல் விஷயம் என்னென்னா, பிரம்ம முகூர்த்த நேரம் 2:50லேருந்து 3:50ன்னு சொல்லியிருக்கிறீங்க. அந்த நேரத்தில் நாங்கள் செய்யும் பொழுது, பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்யும் பொழுது எங்களுக்கு ஒரு மயக்க நிலையிலே நாங்கள் இருக்கிறோம், இரவு நேர தூக்கம் பத்துறதில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் 2:50லேருந்து 3:50ங்கிறது எடுத்தோன்னே ஸ்டார்டிங்காக செய்கிறவங்களுக்கு அல்ல. ஆரம்பத்தில் ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சு குளிர்ந்த நீரில் மட்டுமே குளிக்கணும். உடம்பு முடியாதவங்களாக இருக்கீங்க, வயசானவங்களாக இருக்கிறீங்க, கொஞ்சம் வெது வெது நீரில் குளிங்க, தப்பு கிடையாது. சுடுதண்ணீர் வச்சு தயவு செஞ்சு குளிக்க வேண்டாம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு பழகுங்க. இப்படி படிப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் கற்றுக்க முடியுமே தவிர, ஒரே நாளில் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுங்க தவறாயிரும். 10 நாளைக்கு தொடர்ச்சியாக வேகமாக செய்வீங்க, அப்புறம் அதை விட்டுருவீங்க. பிரம்ம முகூர்த்த நேரங்கிற 2:50லேருந்து 3:50க்குள்ளே எல்லாருமே குளிச்சுட்டு தியானம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பிரம்மத்தை உணரணும், உங்களுக்கு நேர அவகாசம் இருக்குது, உங்களுக்கு வயது இருக்குது, உடம்புல தெம்பு இருக்குது அப்படின்னா அதை செஞ்சு பாருங்கள். உங்களை உணரக்கூடிய அற்புதமான வாய்ப்புக்கான தருணம் அது. உங்களுக்கு வயோதிகம் ஆயிடுச்சு, ஒரு 5 மணிக்கு குளிச்சுட்டு தியானத்தை ஒரு 5 மணிக்கு மேலே ஒரு 6 மணிக்குள்ளே செஞ்சு பாருங்கள். இல்லை ஒரு அளவுக்கு வயது இருக்குது, ஆனால் இரவு நேர வேலைக்கு நான் போகிறேன், தியானத்தை பண்ண வேண்டாம். யாருக்கு பிரபஞ்சம் கர்மவினையின் அடிப்படையில் இந்த விஷயத்தை கொடுக்கணுன்னு இருக்கோ அவங்க மட்டுமே இதை எடுத்துக்க முடியும். எல்லாத்தினாலும் எல்லா செயலையும் கண்டிப்பாக செய்ய முடியாது. ஒருத்தர் இன்ஜினியர் இருக்கிறாரு, படிச்சிருக்கிறாரு, இன்ஜினியர் வேலைக்கு போகிறாரு, அவருக்கு தெரிஞ்ச வேலையை அவர் செய்கிறாரு. ஒரு கம்ப்யூட்டரில் ஏஐ முடிச்சிருக்காரு, அவரை பொறுத்த வரைக்கும் கம்ப்யூட்டர்ஸ் அந்த டிசைனிங் ஒர்க்கெல்லாம் நிறையா பண்ணுவார், அவருக்கு தெரிஞ்ச வேலையை அவர் செய்கிறாரு. எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அந்த விஷயத்தை நாங்கள் செய்கிறோம். அது மாதிரி பிரபஞ்சம் யாருக்கு வழி விட்டுருக்கோ அவங்க தான் செய்யணும். இரண்டாவது கேள்வி என்னென்னா, நாங்கள் வேலைக்கு போகிறோம், நைட் ஷிஃப்ட் போகிறோம், எப்படி பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறதுன்னு கேட்டிருக்கிறீங்க. உண்மையாலுமே ஏற்கனவே சொல்லியாச்சு, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டாயம் தியானம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களை உணரணுங்கிற அமைப்பும் பிராப்தமும் இருந்தால் மட்டுமே அது சாத்தியங்கிறத புரிஞ்சுங்க. நீங்கள் நைட் ஷிஃப்ட் போகிறீங்க, ஒரு வாரம் நைட் ஷிஃப்ட்டு, ஒரு வாரம் பகல் ஷிஃப்ட்டாக இருக்குது அப்படின்னா, பகல் ஷிஃப்ட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி பயிற்சி பண்ணி பாருங்கள். உங்களை உணரக்கூடிய தருணத்தில் சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா உங்களை உணர முடியும். இன்னும் சில பேர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறீங்கன்னா, நாங்கள் நேரமாக எழுந்திரிச்சு தியானம் பண்ணுறதுனால தூக்கம் வருது, பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் பண்ணி முடிச்சுட்டு தூங்கிடலாமா? பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம்ங்கிறது ஒரு செயல் அல்ல, அது ஒரு இருப்பு நிலை. உங்களுக்கு அமைதி இருக்குது, உங்களுக்குள்ளே நிம்மதி இருக்குது, உங்களுக்குள்ளே பூரணத்துவம் இருக்குது, உங்களுக்குள்ளே பிரபஞ்ச ஆற்றல் இருக்குது. இதை உணரக்கூடிய தருணமே தவிர தியானம் பண்ணுறோன்னா எனக்கு என்னங்க கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காதுங்க. உங்களுக்குள்ள அமைதி, பேரானந்தம், பரிபூரணத்துவம், மகிழ்ச்சி இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. இதை சுழலும் நுண்ணோக்குத்திறன் மூலிமா நீங்கள் உணருவீங்க. அதற்கான திறனும் தான் Bramma Muhurtham. பிரம்மம் அப்படிங்கிறது பிரபஞ்ச ஆற்றல். இந்த பிரபஞ்ச ஆற்றலை ஒருத்தர் உணர்ந்ததுக்கு பிறகு நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எந்த விஷயத்தை கேட்டாலும் பிரபஞ்சத்தோட ஒத்ததிர்வில் நீங்கள் இயங்கிட்டு இருக்குன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சிரும். அது பணமாக இருக்கலாம், காசாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், குழந்தைகளோட கல்வியாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நேரமாக படுங்க, நேரமாக எழுந்துறீங்க. இதுக்கு எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் நேரமாக எழுந்திருக்கணும் அப்படின்னா நேரமாக படுத்தீங்கன்னா தான் நேரமாக எழுந்திருக்கும் போது டயர்டு இருக்காது, தூக்கம் வராது. பகல் நேரத்தில் நீங்கள் உடம்பை சாய்க்கும் பொழுது தண்டுவடம் சாய்ஞ்சிருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்ராஸ் மூலயமா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் கிடைக்காம போயிடும். நம்மளோட எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் அத்தனையுமே சுவாசத்தின் வழியாக தான் வெளியே போகும். நீங்கள் 4 அங்குல காற்றை உள்ளே சுவாசிக்கிறீங்க, 8 அங்குல காற்றை வெளியிடுறீங்க. அது இங்கிலாந்து லெட்டர் மாதிரி. நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று மூலயமா உங்களுடைய எண்ணங்கள் அத்தனையும் பதிவாகி நீங்கள் சுவாசிக்கக்கூடிய காற்று வெளியேறும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பிரபஞ்சத்தில் போய் அதிர்வுகளாக போய் அடித்து தான் உங்களுக்கு எல்லாமே திருப்பி கிடைக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் படுத்திருக்கும் பொழுது அந்த கிடைக்கக்கூடிய மின்காந்த கதிர்வீச்சுகள் மீண்டும் கிடைக்க முடியாமல் போகலாம். அதெல்லாம் பகல் நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் படுக்கணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப உடம்பு முடியல, டயர்டாக இருக்குது, உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து பத்தலை அல்லது உங்களுக்கு பிராணசக்தி பத்தலைன்னா தாராளம் உடம்பை ஓய்வெடுத்து ஆகணும், வேறு வழி கிடையாது. இது வயோதிகர்களுக்கோ முடியாதவங்களுக்கோ நான் சொல்ல கிடையாது. உங்களால் முடியுது அப்படின்னா படுக்காதீங்க. அப்போ நேரமாக படுத்து நேரமாக எழுந்திரிச்சு பாருங்கள், அந்த டயர்ட்னஸ் இருக்காது. ஒரு 8 மணிக்கு படுத்தீங்கன்னா கம்பல்சரி 4:30 மணிக்கு உங்களால் எந்திரிச்சிட முடியும். இதை தொடர்ச்சியாக பயிற்சி செய்ய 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 இது ஒரு பழக்கமாக மாறிடும். ஆரம்பத்தில் டயர்டாக தான் இருக்கும். இரண்டாவது, நிறையா சேனலில் 3:50லேருந்து 4:50ன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் 4:50க்கு மேலே 5:30க்குள்ளே பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது அனுபவத்தில் முறையாக ப்ராக்டிஸ் பண்ணவங்களுக்கு மட்டுமே தெரியும். 2:50லேருந்து 3:50க்குள்ளே அதீதமான கதிர்வீச்சு வெளிப்படும். அந்த நேரத்தில் ஆரம்பத்தில் இருக்க எல்லாருமே செய்யணும்னு கிடையாது. நீங்கள் ஒரு 4:30 மணிக்கு எழுந்திருச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் தன்னை உணரக்கூடிய தியானத்தில் இருந்தீங்கன்னா சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பிரபஞ்ச ஆற்றலை உணர முடியும். எதுக்காக தியானத்தில் இருக்கணும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த உடம்பு பஞ்சபூதத்தினால் ஆனது.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த உடம்பு நிலப்பிராணன், நீர் பிராணன், காற்று பிராணன், நெருப்பு பிராணன், ஆகாய பிராணன் மூலிமா இயங்கிட்டு இருக்கு. இந்த உடம்புனா உடம்பு மட்டும் எடுத்துக்கூடாது, மனதையும் சேர்த்து. அப்போ உடம்பை பொறுத்த வரைக்கும் 5 விதமான மனதை பொறுத்த வரைக்கும், இந்த உடம்பை பொறுத்த வரைக்கும் பஞ்சபூதத்தினாலான இயக்கத்துக்குட்பட்டு இருக்கிறதுனால 5 விதமான கோஷங்கள் நம்ம உடம்புல இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா முதல் கோஷம், நீ உணவை சாப்பிட்டு உணவு மூலிமா அந்த உடம்பை இயங்கிறதுனால, இந்த உடம்பை நீங்கள் வந்து கண்ணில் பார்க்கறதுனால அன்னமய கோஷம். அன்னத்தை சாப்பிட்டு தான் இந்த உடம்பு வளர்றதுனால எதை தின்னு இந்த உடம்பு வளருதோ இந்த உடம்பை திங்கிறதுக்காக அது காத்துட்ருக்கோம். அப்போ நிலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள் நம்ம எடுத்துக்கிறதுனால இந்த நிலம் என்னைக்கா இருந்தாலும் வா வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கும். உணவு சாப்பிட்றதுனால தான் இந்த உடம்பு இயங்குதா. அன்னத்தை எடுத்துக்கிறவன் அன்னமய கோஷம். அதற்கு அடுத்தபடியாக சுவாசிக்கிறோம், சுவாசத்தை உணர்றோம், பிராணமய கோஷம். 5 விதமான பிராணசக்தி தான் உடம்பு இயங்கிட்டு இருக்குது, அதுதான் பிராணமய கோஷம். அதற்கு அடுத்தபடியாக மனோன்மய கோஷம். எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுக்கு உட்பட்டு எல்லா ஒரு காரியத்தையும் செய்கிறோம். மனம்னு ஒன்று இல்லைன்னா எதுவுமே கிடையாது. இது மனோன்மய கோஷம். அதற்கு அடுத்தபடியாக ஒரு விஷயம் சரி தப்பு நல்லது கெட்டது ஆராய்ச்சி பண்ணி ஒரு செயல் செய்கிறீங்க. இப்போ விஞ்ஞானமய கோஷம், பகுத்தறிவு, அறிவுன்னு ஒன்று இருக்குது உங்களுக்குள்ள. அதற்கு அடுத்தபடியாக ஆனந்தமய கோஷம், மேலான விருப்பம். நம்மளுக்கு மேலான விருப்பம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ என்ன விரும்புகிறீங்களோ அதற்கு அப்பாற்பட்டு இந்த பூமியில் நம்ம என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கோமோ அதற்கு பேர் கர்ம வினைன்னு பேர். அதற்கு பேர் தான் ஆனந்தமய கோஷம். நீங்கள் அந்த ஆனந்தமய கோஷத்தை அடையிறதுக்காக தான் தியானத்தில் இருப்பு நிலையில் இருக்கும்போது பிரபஞ்சத்துடைய ஒத்ததிர்வுகளை உடம்பு செயல்பட்டுருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாருன்னு உணரணும்னு நினச்சிங்கன்னா மட்டும்தான் இதற்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் உங்களை உணரணும். இல்லைங்க அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு காரு, வீடு, சொத்து, சுகம், மனைவி, மக்கள் இது இருந்தால் போதும், உங்களுக்கு அது தேவையே இல்லை, நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கலாம். பிரம்மத்தை உணர வேண்டிய அவசியம் இல்லை. தன்னை உணரக்கூடிய மனிதன் மட்டுமே பிரபஞ்சத்துடைய ஒத்ததிர்வில் இயங்க முடியும். அதற்கான ஒரு பயிற்சி தான் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நேரமாக எழுந்திருக்கிறது. இன்னொரு சந்தேகத்தை கேள்வியாக கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எந்திரிச்சு உட்கார்ந்து தான் தியானம் பண்ணணுமா, படுத்துகிட்டே தியானம் பண்ணக்கூடாதா, ஆசை தானே பட சொல்கிறீங்க, நான் படுத்துகிட்டே ஆசைப்படக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்க வேண்டும், இதுதான் அதோட சூட்சமம். அரை தூக்க மயக்க நிலையில் இருக்க வேண்டும். நீங்கள் படுத்துட்டீங்க அப்படின்னா தூங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அரை தூக்க மயக்க நிலையில் இருந்து தியானத்தில் ஈடுபடும் பொழுது, நீங்கள் தியானத்தில் இருக்கும் பொழுது சைக்கிள்னு சொல்லப்படக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்கள், alpha beta alpha beta alpha பீட்டான்னு போயிட்டு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் ஆல்ஃபா நிலையிலே இருக்கும். அந்த மனமற்ற நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை நீங்கள் ஆசைப்படுறீங்க, கற்பனை பண்ணுறீங்க, உணர்றீங்க அப்படின்னா அந்த விஷயம் பிரபஞ்ச அதிர்வு தளத்தில் போய் அடித்து உங்களுக்கு என்ன தேவையோ மீண்டும் கிடைக்கும். நம்ம உடம்புல 7 விதமான சக்கராஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சக்கராசுங்கிறது நரம்பு மண்டலத்துடைய மொத்த தொகுப்பு. நம்ம உடம்புல 7 விதமான சக்கரங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு.
சக்கரங்கள்னால் சக்கரங்கள் கிடையாது, 7 இடத்துல நரம்பு முடிச்சுகள் இருக்கும். அந்த நரம்பு முடிச்சுகளை ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் தியானத்தில் ஈடுபடும் பொழுது இரத்த ஓட்டங்கள் சீராக பாஞ்சுது அப்படின்னா எண்ணங்கள், விருப்பங்கள், ஆசைகள் நிறைவேறும். அவ்வளோதான். அப்போ உங்கள் உடம்புல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆகினை, கடைசிய துரியம். இந்த துரியத்துக்கு மேலே சகசிரதளம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இது நீங்கள் அனுபவத்தில் உணரத்தான் முடியுமே தவிர யாரும் சொல்லி கொடுத்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. ஒரு கயிற்றுல நடக்கிற மாதிரி, நீங்கள் கயிற்றுல நடந்து கற்றுக்கிற மாதிரி, கயிற்றுல நடக்கிறதுக்கு நீங்கள் யார்கிட்ட போய் ட்ரைனிங் எடுத்தீங்கனாலும் நீங்கள் தான் கற்றுக்க முடியுமே தவிர, உணர முடியுமே தவிர, மற்றவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஈஸியாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் புத்தகத்தை வாங்கி படித்து தெரிஞ்சுக்க முடியாது. தியானம்ங்கிறது ஒரு செயல் அல்ல, சளி போட்டக்கூடிய செயல் அல்ல, ஒரு இருப்பு நிலை. உங்களுக்குள்ள அமைதி, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி, பூரணத்துவம் அத்தனை இருக்குது. உங்கள் மனசு என்ன நினச்சிக்குது? எனக்கு இது கிடைச்சா சந்தோஷம், எனக்கு வீடு கிடைச்சா சந்தோஷம், எனக்கு கார் கிடைச்சா சந்தோஷம், நல்ல மனைவி கிடைச்சா சந்தோஷம், என் குழந்தை ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தால் எனக்கு சந்தோஷம், இதெல்லாம் இருந்தால் திருப்தி, இல்லைன்னா அதிருப்தின்னு நினச்சிக்குது. உண்மையாலும் அப்படி கிடையாது. உங்களுக்குள்ள இந்த பிரபஞ்ச பேராற்றல் ஒரு அதிர்வுத்தலமாக இருந்து நீங்கள் என்ன நோக்கத்துக்காக என்ன விஷயத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அதை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை கவனிக்கிற பேர் தான் சுழலும் நுண்ணோக்கு திறன். அதனால் முதுகுத்தண்டு நேராக இருந்து காலையில் அரை தூக்க மயக்க நிலையிலிருந்து நீங்கள் தியானத்தில் உங்களை ஈடுபடுத்தும் பொழுது எண்ணங்கள் தாறுமாறாக ஓடிக்கிட்டே இருக்குது. அதை கவனிச்சுட்டே இருங்க, வேடிக்கை மட்டும் பாருங்கள். அது நாள் போக போக அந்த எண்ண ஓட்டங்கள் நின்றும். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு பூனை சிக்கிக்கிச்சு, 2 நாளாக கதவே திறக்கலை, போய் கதவை திறக்கிறீங்க, வேகமாக ஓடுதுன்னா அது தன்னை காப்பாற்றிக்க ஓடுதுன்னு அர்த்தம். அப்படி மனம் சிறு வயதிலிருந்து இது நல்லது, இது கெட்டது, இது சரி, இது தப்பு, இதை செய், இது செய்யாத அப்படின்னு சொல்லி கொடுத்து நீங்கள் வளரும் பொழுது, கட்டுப்பாட்டுக்குள்ளே கட்டுப்படுத்தி தான் உங்களை வளர்த்தும் பொழுது உங்களுடைய எண்ண அலைகள் உள்ளே அமிழ்ந்திருக்கும். அந்த எண்ண அலைகள் ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் கழித்து தானாக வெளிப்படும். அது எப்போ வெளிப்படும்? நீங்கள் உங்களை கவனிக்கும் பொழுது, வெறுமையில் ஆழ்த்தும் பொழுது, சுழலும் நுண்ணோக்கு திறனை கவனிக்கும் பொழுது அது தானாகவே வெளிப்படும். இந்த கோவிலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பெண்கள்லாம் சாமி வந்து ஆடுவாங்க. ஏன் ஆண்களுக்கு சாமி வர்றதை விட பெண்களுக்கு ஜாஸ்தியாக சாமி வருதுன்னு கேட்டுட்டிங்கன்னா, பெண்களை பல சட்டத்திட்டத்துக்கு உட்படுத்தி நம்ம வளர்த்துறதுனால அவங்களுக்குள்ள நிறைய மன அழுத்தம் இருக்கும். அந்த மன அழுத்தத்தை ஏதோ ரூபத்தில் வெளிப்படுத்தி தான் ஆகணும். அப்படி கோவில் இது மாதிரி விசேஷத்தில் நீங்கள் ஆடும் பொழுது நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்க மாட்டீங்க. அப்போது இந்த மனதுக்கு தெரியுது எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எந்த இடத்துல செய்யணும், எந்த இடத்துல செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கு.
அதற்கு பேர் தான் சாமி ஆடுறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வளர்த்த மாட்டாங்க. அவங்களுக்கு சர்வ சுதந்திரம், பூர்ண சுதந்திரம் இருக்கிறனால தனக்கு பிடித்தபடி வாழ்கிறனால மனசில் மகிழ்ச்சி எப்பயும் வந்துடும், ஏதோ ஒரு விதத்தில் கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் இதை செய், இதை செய்யாத, அதை பண்ணு, அதை பண்ணாத, இப்படின்னா சட்ட திட்டத்துக்கு உட்படுத்தி வளர்த்தும் பொழுது, ஒழுக்க நெறிங்கிற பேரில் பல சட்டத்திட்டத்தை புகுத்தி வளர்த்தும் பொழுது அந்த பெண்களுக்குள்ள மனம் இருக்கும், எப்பொழுதுமே இருக்கும். அந்த மனம் எந்த நேரத்தில் இதை வெளிப்படுத்தும்னு நினச்சிட்டே இருக்கும். அப்போ கோவில் திருவிழா இது மாதிரி விசேஷத்தில் இந்த சாமி வந்து ஆடும் பொழுது தன்னுடைய எண்ணத்தை, விருப்பத்தை அந்த மனம் நிறைவேற்றிக்கும். ஆனால் படித்த பெண்களை பொறுத்த வரைக்கும் சக தோழிகளோட விளையாட போடுறது, கலகலன்னு சிரித்து பேசுகிறது, ஒரு கேன்டீன் போய் சாப்பிட்றது, விருப்பப்பட்ட விஷயத்தை செய்கிறது, இது மாதிரி அவங்க ஈடுபடுறதுனால அவங்களுக்கு பெரும்பாலும் சாமி வராது. அப்போ சாமி வர்றது சரி தப்புங்கிற விஷயத்துக்கு போகல, மனதுக்குள்ளே கட்டுப்படுத்தி எந்த விஷயத்தை வைக்கிறீங்களோ அது ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து தானாகவே மேலெழும்பி வந்துடும். இதுதான் சாமி வர்றதோட தாத்பரியமான உண்மையான விஷயம். அதே போல் நீங்கள் தியானத்தில் ஈடுபடும் பொழுது உங்களோட எண்ணங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வெறுமைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கக்கூடிய குப்பைகள்லாம் வெளியே வரும். அதனால தான் தாறுமாறாக ஓடுறது, தப்பு தப்பான பல விஷயங்கள் தெரிகிறது. அதை எல்லாத்தையும் வெறுமையிலிருந்து கவனிங்க, எதையும் கட்டுப்படுத்தக்கூடாது. அதையெல்லாம் வெறுமையாக இருந்து கவனிங்க. ஒரு சாட்சி பாவமாக இருந்து வெறுமையாக நடக்கக்கூடிய சம்பவத்தை, மனதை, எண்ணத்தை, எண்ண ஓட்டத்தை கவனிச்சிங்கன்னா போதுமானது. இதற்கு பேர் தான் தியானம். அது குறிப்பிட்ட நாள் கழித்து அந்த எண்ணங்கள் அத்தனை வெளியேறிடுச்சுன்னா உங்களுக்குள்ள ஒன்றுமற்ற தன்மைங்கிற பேரில் வெறுமை ஏற்படும். அந்த வெறுமை ஏற்பட்டதுக்கு பிறகு உங்களுக்கு சுழலும் நுண்ணோக்கத்திறன் மூலயமா நீங்கள் என்ன விரும்புகிறீங்க, என்ன ஆசைப்படுறீங்க, அதை எப்படி எடுத்துகிட்டு போகணும், எதன் வழியாக அதை அடைய முடியும், அத்தனை விஷயத்தை அதே சொல்லிக் கொடுக்கும். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பிரம்மத்தை உணரணும்னு நினைக்கிறவங்க தான் பிரபஞ்ச ஆற்றலை உணர முடியும். பிரபஞ்ச ஆற்றலை உணரக்கூடிய மனிதர்களால் தான் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும்னு புரிஞ்சுக்கங்க. ஒரு விஞ்ஞானி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கும் பொழுது அவனுக்கு நேரமும் தெரியாது, காலமும் தெரியாது. ஆண் பெண் தாம்பத்திய உறவில் இருக்கும் பொழுது அங்கே எண்ணமும் இருக்காது, காலமும் இருக்காது. தியானத்தில் ஈடுபடும் பொழுதும் எண்ணங்களற்ற தன்மையில் நம்ம இருக்கிறதுனால தான் நம்ம தியானத்தில் தன்னை உணர்ந்து, தன்னை மறந்து, தன்னிலை மறந்து உள்ளே போய் சுழலும் நுண்ணோக்கு திறன் நம்ம கவனிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பக்கூடிய, ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயமும் பிரபஞ்சத்தின் மூலிமா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படிப்பட்ட பயிற்சி செய்யணுங்கிற விஷயத்த அந்த காணொலியில் பதிவு செஞ்சுருக்கிறோம். அந்த Bramma Muhurtha காணொலியை இங்கே பதிவிட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் சிவத்தை நோக்கி போகக்கூடிய அத்தனை மனிதர்களும் பிரபஞ்ச ஆற்றலை உணர முடியும். யார் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சிவத்தை உணர்றாங்களோ அவங்க தன்னை உணர்ந்து பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறாங்களோ, எந்த விஷயத்தை நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் 100% அடைஞ்சே தீருவாங்க.
நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தடில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமில்லை, உணர்வில்லை, தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனவனாமை. உங்கள் வாழ்க்கையில் தானாக ஓடக்கூடிய எண்ணத்தையும் நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனையும் ரெண்டையும் லலாடம்னு சொல்லக்கூடிய புருவ மத்தியில் வைத்து நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தலில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை. நீங்கள் தியானத்தில் ஈடுபடும் பொழுது மனம் எண்ணமற்ற ஒரு விஷயத்துக்கு போகும் பொழுது இந்த உடம்பு லகுவாக மாறிடும். அப்போ வாட்டம் உடம்புக்கு இருக்காது, மனைன்னு இந்த உடம்புக்கு அழிவு இருக்காது, ஓட்டமில்லை, உணர்வில்லை, தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனாவனாமே. தியானத்தில் ஈடுபடும் பொழுது ஒரு அரை மணி நேரம் இருந்தீங்கன்னா உடம்புல ரத்த ஓட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும், மறுத்து போயிடும் காலெல்லாம். அப்போது யாருக்கு உடம்பு மறுத்து போகுதோ அங்கே ரத்த ஓட்டம் இல்லை, ரத்த ஓட்டம் இல்லைன்னா உணர்வு இல்லை, உணர்வு இல்லைன்னா தான்கிற அகங்காரம் இல்லை, இது எதுவுமே இல்லை அப்படின்னா இதுக்கு பேர் தான் சிவம்னு பேர். அப்போது நாட்டம் இரண்டும் நடுமூக்கில் வைத்தலில் வாட்டமில்லை, மனைக்கும் அழிவில்லை, ஓட்டமில்லை, உணர்வில்லை, தானில்லை, தேட்டமும் இல்லை சிவனாவனாமை. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் உங்களை உட்படுத்திக்கும் பொழுது சுழலும் நுண்ணோக்கு திறன் உங்களுக்குள்ளே செயல்பட்டு இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவீங்க. அதை தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிரபஞ்ச பேராற்றலோடு இணைந்து பிரபஞ்சத்தில் உங்களுக்கு என்ன தேவையோ என்ன விரும்புகிறீங்களோ அந்த விஷயத்த பிரபஞ்ச ஆற்றல் தளத்தோடு நீங்கள் இயங்கிட்டு இருக்கிறதுனால 100% அடைஞ்சே தேருவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கம். தமிழகத்தில் இளைய தளபதி விஜய் அரசியல் மூலிமா ஜெயிப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலி பாருங்கள். ஹோரைனா என்ன, ஹோரை எப்படி கண்டுபிடிச்சாங்க, கிழமைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனை அடையணும் அப்படின்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.